அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்க. மிளகாய் பஜ்ஜி செய்ய போகிறோங்க. மிளகாய் அருமையாக இருக்கா? சூப்பரில். ஓகே, வாங்க மிளகாய் பஜ்ஜி செய்யலாம். உறவுகளே, கொஞ்சம் தான் ஊற்றுறேன், உங்களுக்கு பெருசாக காமிக்குது. வச்சுட்டேங்க. அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இதுதான் மிளகா மிக்கி போட கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மிளகா அழகாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. மிளகா நறுக்கியாச்சுங்க. அப்படியே முக்கி முக்கி போடுவோம். பால் சுட வைக்கிறேங்க. இப்படிதாங்க முக்கி போடுவேன். ரொம்ப தண்ணியாக இருந்தால் வெறும் எண்ணெயாக குடிக்குங்க. இது கொஞ்சம் நல்லா கட்டியாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, கீழே அவ்வளோவா ரொம்ப உழுகலாட்டி சட சடன்னு உழுகும். அருமையாக வேகுதுங்க. ரொம்ப தீயை கம்மியாக வச்சுருங்க. அப்போ தான் காப்பி கலரில் வந்துட்டால் ஒரு மாதிரி கசக்கும். இதுதான் கரெக்டாக வெந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பால் காயுதுங்க, காஃபிங்க எடுத்துருவோம். அடுத்த ஷிஃப்ட்டு போடலாம். நீளமான மிளகாய் பஜ்ஜினா நீள நீளமாக இருக்கும். இது வந்து ஒரு ஹார்ட்டு மாதிரி இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். மழை வேறு பெய்யுது எங்கள் ஊரில். பஜ்ஜி சுட்டுக்கிட்டீங்க, காஃபி வேறு, வாங்க குடிக்கலாம். ஓகேங்க, இது வெந்துருச்சுங்க. பாருங்க, அப்படியே மிளகாவோட கடிச்சிட்டிங்க, செம்மையாக இருக்குங்க. சட்னி இல்லைங்க, போட்டுக்கிடுவோங்க. 2 பாக்கெட்டு. ஒரு கெஸ்ட்டு வர்றாங்கங்க, போட்டுக்கிடுவோம். 4 ஸ்பூன் போட்டுக்கிடுவோங்க. கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் நல்லா இருக்குங்களா? ஓகே, 5ஆவே போட்டாச்சுங்க. ஆடை படர்ந்துருக்கு. இதாங்க பக்குவம். வாங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும் வாங்க. Welcome, thank you. Support பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். Okay, bye.